புலிகள் பிரபாகரனோடு தான் பல நாள் இருந்ததாகவும் வேட்டைக்கு போனதாகவும் ஆமக்கறி தின்னதாகவும் கோயபல்ஸ் கூட சொல்ல முடியாத பொய்யை சொன்னார். இவர் மொத்தம் எட்டு நிமிடம் தான் இவரை பார்க்க பிரபாகரன் அனுமதித்தார். புகைப்படம் எடுக்க அனுமதிக்கவில்லை. புகைப்படம் இவர்கள் அதாவது எப்படி இப்ப கிராபிக்ஸ்ல பண்றாங்களோ மாதிரி பண்ணிக்கிட்டாங்க.
எல்லா பேட்டிகளையும் எல்லா இன்டர்வியூலையும் திரும்ப திரும்ப சொல்றதுதான், அந்த குறிப்பிட்ட புகைப்படத்தை நான் எடிட் பண்ணி கொடுத்தங்கிறது நூறு சதவீதம் உண்மை. திரும்ப அவர் வந்து அங்க போகவே இல்லை, அதாவது அங்க போய் எடுக்கப்பட்ட புகைப்படம் இல்லை அப்படிங்கிறத தான் நான் குறிப்பிட்டு நான் சொல்லியிருந்தேன். அவர் அங்க போனாரா, இல்ல மூணு நாள் தங்கியிருந்தாரா, இவங்க சொல்ற மாதிரி முப்பது நிமிஷம் பார்த்தாரா அல்லது மூணு நிமிஷம் பார்த்தாராங்கிறத நான் சொல்லவே முடியாது. ஏன்னா எனக்கு தெரியாது. அது அதை நான் இல்ல அவர் போகவே இல்லை, அவர் சந்திக்கவே இல்லை, நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஏன்னா பிரபாகரன் தலைவருக்கு பக்கத்துல இருந்து நான் இதை வந்து கவனிச்சேன் நான் சொல்ல முடியும். நம்ம அவர் போயிருக்கலாம், அவர் மற்றவர்களோட சேர்ந்து போயிருக்கலாம். எனக்கு அதை பத்தி உறுதியா நான் சொல்லவே முடியும். எப்ப தொடங்கின அத்தனை பேட்டிகளையும் இதை குறிப்பிட்டு சொல்றேன். சிலதை எடிட் பண்ணி பட்டிருக்கலாம், சிலதுல அப்படியே போட்டிருக்காங்க, எல்லாத்துலயும் இதை குறிப்பிட்டுக்கிட்டே தான் இருக்கேன். ஆனா நான் எடிட் பண்ணி கொடுத்த படம் உண்மையானது, நூறு சதவீதம் உண்மையானது. அதுல நான் கான்பிடண்டா அதை தான் நான் சொல்ல முடியும்.